ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை மாத பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதம் ரொம்ப சிறப்பான மாதமாக இருக்குது. குருவும் செவ்வாயும் சேர போகிறாங்க. குருவும் செவ்வாயும் சேர்ந்தால் குரு மங்கள யோகம் அப்படிங்கிறது உண்டு. இந்த குரு மங்கள யோகம் அப்படிங்கிறது சுப நிகழ்ச்சிகள் செய்வதற்குண்டான அமைப்பு, பெயர், புகழ், மதிப்பு இதெல்லாமே கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும் இந்த குரு மங்கள யோகம். யாருக்கெல்லாம் இந்த மாதம் இந்த யோகத்தை கொடுக்க போறாங்க அப்படிங்கிறத நாம வரக்கூடிய வீடியோல நம்ம முழுமையா பார்க்கலாம். மேஷ ராசிக்கு உண்டான ஜூலை மாத பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மேஷ ராசி, உங்க ராசி அதிபதி ராசியில இருந்துட்டு இருந்தார். பெயர், புகழ், மதிப்பு, சொத்து பத்துக்கள், இடம் வாங்குறது, நிலம் வாங்குறது, இது சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு நடந்துட்டு இருந்திருக்கணும். ஆஹ் இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசி அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் போய் ரெண்டாம் வீட்டுல குருவோட சேரப்போகிறார். அப்ப ரெண்டுல குருவோட சேர்ந்து அவர் எட்டாம் அதிபதி ஆகிறதுனால கண்டிப்பாக விபரீத ராஜயோகம் வேலை செய்யும். எட்டு இரண்டுக்கு தொடர்பு ஏற்பட்டாலே மறைமுக பணம்னு சொல்லலாம். அல்லது திடீர் பண வரவு, வருமானம், ஏதாவது ஒரு பக்கம் பணம் கொடுத்துட்டு அதை வாங்க முடியாம இருந்தீங்கனாலும் கூட இந்த எட்டு ரெண்டு தொடர்பு ஏற்படுத்தி கொடுக்கும் பொழுது நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா நிச்சயமா கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு உண்டு. மேஷ ராசிக்கு இந்த மாதம் மிகவும் அற்புதமான மாதமாக இருக்கு. சுப நிகழ்ச்சிகள் செய்யறது, இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, சொத்துக்கள் வாங்குறது, நகை பணம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா இருக்கிறது, நகை வாங்கக்கூடிய அமைப்பு இதெல்லாமே கண்டிப்பா கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு உண்டு. ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானங்கிறதுனால உங்களுடைய ராசி அதிபதியான செவ்வாய் போய் ரெண்டாம் வீட்டுக்கு போய் அதுவும் குருவோட, உங்களுடைய வாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய குருவோட சேரும் பொழுது இந்த பாக்கியங்கள் இந்த மாதத்துல நிறைய கிடைக்க போகுது அப்படிங்கிறதுல எந்த மாற்றமே கிடையாது. அடுத்தது பாருங்க, புதனும் உங்களுக்கு வந்து நாலாம் வீட்டுல நிற்கிறார். அதே இடத்துல மூன்றாம் வீட்டுல சுக்கிரனும் இருக்கார். பொதுவா ஏழு குடையவர் போய் மூணுல நின்னாலே மிகப்பெரிய யோகம், கணவருக்கு யோகம் அல்லது மனைவிக்கு யோகம், வெளியூர் வெளிநாடு தொடர்புகள், கம்யூனிகேஷன் லெவல்ல அதிகப்படுத்தக்கூடிய சூழ்நிலைகள் இதெல்லாமே இந்த மாதம் நடப்பதற்கு உண்டான வாய்ப்பு உண்டு. ஏகதேசமா இந்த மாதம் உங்க ராசி அதிபதி அருமையா இருக்கிறதுனால, அதே போல குருவோட சேர்ந்து இருக்கிறதுனால இறை வழிபாடு, நல்ல குரு அமைவது இதெல்லாமே கிடைக்கும். சுக்கிரன் யாருன்னா உங்க ஜாதகத்துக்கு இரண்டு மற்றும் ஏழாம் அதிபதியாகி மூன்றாம் வீட்டுல இருக்கார். அவர் வந்து ஏழாம் தேதிக்கு மேல நாலாம் வீட்டுக்கு வர்றதுனால ரெண்டு குடையவர் நாலாம் வீட்டுக்கு வந்தால் வா வர பணத்தை வீடு வாங்குறதுக்கும் வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கு உண்டான அமைப்போ உங்களுடைய ஆரோக்கியத்துக்கு உண்டான விஷயங்களையோ கண்டிப்பாக செய்யக்கூடிய அமைப்பை இந்த சுக்கிர பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார்.
புதனும் பாருங்க கடகத்திலிருந்து அடுத்தது பத்தொன்பதாம் தேதி ஐந்தாம் வீட்டுக்கு போயிடுவார். அப்ப மூணு குடையவர் ஐந்தாம் வீட்டுக்கு போனா குழந்தைகள்னால யோகத்தை பெறக்கூடிய ஒரு அமைப்பு. அதே போல மூன்றாம் இடம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா உங்களுடைய தைரியத்தை சொல்லக்கூடிய ஒரு அமைப்பா இருக்கிறதுனாலையும் உங்களுடைய ராசிக்கு அந்த திரிகோணத்துல சிம்மம் வந்து அந்த இடத்துல பத்தொன்பதாம் தேதிக்கு மேல புதன் வர்றதுனால நிச்சயமாக உங்க தைரியம் அதிகமாவதற்குண்டான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த மாதம் சனி வக்ரமா இருக்கிறதுனால உங்க ஜாதகத்துல சனி வக்ரமா இருந்தால் மிகப்பெரிய யோகமான மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். மேஷராசி நேயர்களே, கவலைப்படவே வேண்டாம். நீங்க உங்க ராசி அதிபதி வச்சே நம்ம மூவ் பண்ணாலும் கூட இந்த மாதம் சுகதுக்கங்கள் எல்லாமே சரிசமமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். எல்லாமே உங்களுக்கு சாதகமாக வரக்கூடிய அமைப்பு இருக்கு. குருவோட எந்த கிரகம் சேர்ந்தாலும், அதாவது நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, பசுவோட எந்த கிரகம் சேர்ந்தாலும் அது வந்து புனிதத்தன்மை பெறும் அப்படின்னு சொல்ற மாதிரி குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் மிகப்பெரிய ஒரு உங்க ராசிக்கே பாக்கியாதிபதி மற்றும் தனிப்பட்ட முறையில் அவர் மிகப்பெரிய ஒரு நல்ல நிலையில் இருக்கக்கூடிய நல்ல கிரகம், ஆன்மீகத்தை போதிக்கக்கூடிய கிரகம், சுப கிரகம், எல்லாருக்குமே உதவி செய்யக்கூடிய கிரகம், மனசு மனசாட்சி அப்படிங்கிறதுக்கு எல்லாமே இந்த குருவை நம்ம சொல்லலாம். அப்படி இருக்கக்கூடிய குருவோட உங்க ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் சேரும் பொழுது இது எல்லாமே இந்த மாதம் உங்க வாழ்க்கையை நடப்பதற்குண்டான வாய்ப்பு உண்டு. அதனால மேஷராசி இந்த மாதத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். பணம் எங்காவது வெளி இருக்கு அப்படின்னா மூவ் பண்ணுங்க, நிச்சயமா கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு உண்டு. மேஷராசி அன்பர்களே, இந்த மாதத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வருடம் ஒரு முறை மட்டுமே இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு அமைப்பு நிச்சயமாக கிடைக்கும். செவ்வாய் வந்து நாற்பத்தஞ்சு நாள் அங்கதான் இருக்க போறார். இந்த நாற்பத்தைந்து நாளும் உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளுங்கள். ஆஹ் உங்க ஜாதகத்துல தசாபுத்தி படி நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம். தசாய்நாதனும் புக்திநாதனும் நல்ல இடத்தில் இருந்து விட்டால் நான் சொல்வதை விட மிகுந்த நற்பலன்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பை கூட இந்த மாதம் நீங்க அனுபவிப்பீங்க அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை. வாழ்த்துக்கள், நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடி சரணம்.